ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே பத்து சனிக்கிழமை. ஆத்மஸ்வரூபமே நான் என்று உணர் என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். திருவண்ணாமலைக்கு போக பல வழிகள் உள்ளன. எந்த வழியாக போனாலும் முடிவில் போய் சேர்வது திருவண்ணாமலையே ஆகும். அதுபோல்தான் தன்னை அறிய கையாளப்படும் பல சாதனைகளும். திருவண்ணாமலையில் இருந்து கொண்டு அதற்கு போகும் வழியையும் அது எவ்வளவு தூரம் என்று கேட்பதையும் போன்றதே தன்னைத்தான் அறிய முயற்சிப்பதும். நாமே ஆத்மஸ்வரூபம், அது அடையப்படுவதன்று. எல்லா முயற்சிகளையும் கைவிட்டு தேடும் தானே ஆத்மஸ்வரூபம் என்று உணர வேண்டும். Be still and know I am God. உபதேச வுந்தியார் பாடலில் தானா யிருத்தலே தன்னை அறிதலாம், தான் இரண்டு அற்றதால் உந்தி பெற தன்மய நிட்டை ஈது உந்தி பெற. தான் எவ்வாறு இருக்கிறோமோ எந்த முயற்சியும் செய்யாது அவ்வாறே இருப்பதுவே அதை அறிவதாகும். ஏனெனில் தான் எனப்படும் ஆத்மா இரண்டற்று ஒன்றாயிருப்பதால் இதுவே ஆத்ம நிட்டையாகும். நாம் தேடும் பொருள் நமக்கு அந்நியமாக இருந்தால் அதை அடைவதற்கான வழிகளை கண்டறிந்து அந்த சாதனைகளை செய்து இறுதியில் அதை அடையலாம். அதை அடைய நினைக்கும் நினைப்பே அதை ஒரு அந்நிய பொருளாக செய்து விடுகிறது. ஒருவருக்கு அதுவாக இருந்தால் ஒழிய அந்த எண்ணம் வராது. அடிப்படையில் தேடுபவனும் தேடப்படும் பொருளும் ஒன்றே. பிறகு எதற்காக சாதனைகள் எல்லாம் என்ற கேள்வி எழுகிறது. குரு வழிகாட்டுதல் சாதனைகள் எல்லாம் தன்னை அடிய தன்னை அடைய அல்ல, நம் ஆத்மஸ்வரூபத்தை மறைத்து நிற்கும் உபாதிகளை நீக்கவே அவையெல்லாம். சூரியனை மேகங்கள் மறைத்து நிற்பது போல் உபாதி உணர்வு நம் சொரூபத்தை மறைத்து நிற்கிறது. உபாதி நீங்கினால் ஆத்மஸ்வரூபம் ஒளிரும். தன்னை உபாதி விட்டு ஓர்வது தான் ஈசன். தன்னை உணர்வதாம் உந்தி பெற தானாய் ஒளிர்வதால் உந்தி பெற. உபாதி உணர்வு தான் ஒரு தனி வியக்தி. தான் ஜீவனை ஈசனிடமிருந்து வேறுபடுத்துகிறது. உபாதி நீங்கி தன்னை தியானிப்பதே ஆத்மாவாக ஒளிரும் ஈசனை உணர்வதாகும். ஈசன் வேறு ஜீவன் வேறு அல்ல. உபாதி நீக்கத்திற்கே எல்லா முயற்சிகளும், தன்னை அடைய அல்ல. நான் எனும் தன்மை உணர்வான ஆத்மா எப்போதும் உள்ள நம் இயல்பு. நான் எனும் சொற்பொருளாம் அது நாளுமே நானற்ற தூக்கத்து முந்தி பெற நமதின்மை நீக்கத்தால் உந்தி பெற. நான் எனும் அகந்தை உணர்வு இல்லாத தூக்கத்திலும் நான் நான் என்று சதா மூன்று அவஸ்தைகளிலும் கடந்து ஒளிரும் ஆத்மா நான் என்று சொல்லப்படுவதின் பொருளாகும்.
சாதகனின் பக்குவ காலத்தில் ஆத்மாவே குரு வடிவமாக தோன்றி ஒருவருக்கு தன்னை உணர வழிகாட்டும். வேத சாஸ்திரங்களும் நீ தேடும் ஆத்மன் நீயே என்று ஒருவரை உள்நோக்கி திருப்பிவிடும். அது நீ என்று அம்மறைகள் ஆத்திடமும் என்று பகவான் உள்ளது நாற்பது பாடலில் பாடுகிறார். அது நீ, பிரம்மம் நீ என்ற வேத வாக்கியத்தை குருவின் வாயிலாக உபதேசமாக கேட்பது சிரவணம் எனப்படும். இது முதல் படி. குருவின் வாயிலாக கேட்ட அந்த உபதேசத்தை மனதில் திரும்ப திரும்ப சிந்தித்து பதிய வைப்பது அடுத்தபடியான மனனம் எனப்படுவது. சந்தேகம் நீங்கி மனதில் நிறுத்திய குருவின் உபதேசத்தை தியானித்து அதனுடன் ஒன்றர கலப்பது நிதித்தியாசனம் எனப்படுவது. அவ்வாறு தியானித்து பிரம்மம் வேறு ஆத்மா வேறு என்ற இரண்டற்று ஏக ஆத்மஸ்வரூபமாய் நிற்கும் அத்வைத நிலையை உணர்ந்து அதுவாக நிற்க வேண்டும். ஒரு சின்ன கதைப்பு. ஒரு ஊரில் ஞானி ஒருவர் இருந்தார். அவர் மிக எளிமையானவர். உபதேசம் என்று பெரிதாக ஒன்றும் செய்வதில்லை. பல நாட்கள் அவர் உபதேசம் செய்யவில்லை. ஒரு நாள் அவருடைய உபதேசம் கேட்க எல்லோரும் கூடினர். குரு வந்தார். குறிப்பிட்ட நேரத்தில் மேடையில் இரண்டு மணி நேரம் மௌனமாக அமர்ந்துவிட்டு எழுந்து சென்று விட்டார். ஒன்றும் பேசவில்லை. மௌனம் மாபெரும் தவம். அதுதான் அவர் உபதேசம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் நண்பர்களே. வணக்கம், நன்றி.